வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் பனிரெண்டாம் இடம், லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடத்த அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன், பனிரெண்டாம் ஸ்தானம் ஒரு ஜாதகருக்கு என்ன பலனை தரும் என்பது இன்னைக்கு ஜோதிட வகுப்பு பார்க்கலாம். பனிரெண்டாம் இடத்தை விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், சயனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகருக்கு என்ன பலனை தரும்? பனிரெண்டாம் இடத்தில் கேது ஒரு ஜாதகருக்கு இருந்தா, அது எந்த லக்கணமாக இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்துல கேது இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு மறுபிறவி என்பது கிடையாது. அதே மாதிரி எந்த லக்கணமாக இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்று ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டாம் இடத்திலேயே இருந்து விட்டால் அவருக்கு இந்த ஜென்மம் கடைசி ஜென்மமாக இருக்கு. மறுபிறவி இல்லாத ஜாதகர் என்பதை பார்த்தவுடன் கணிச்சிடலாம். அப்ப பனிரெண்டாம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்று ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவருக்கு மறுபிறவி என்பது கிடையாது. பனிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தாலும் ஒரு ஜாதகருக்கு மறுபிறவி என்பது கிடையாது. ஆனா அந்த ஜாதகருக்கு நண்பர்கள் வட்டம் என்பது சரியாக அமையாது. அப்படியே அமைந்தாலும் பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு நிலை என்பது அந்த ஜாதகருக்கு தொடரும். செய்கின்ற தொழிலில் ஒரு நிம்மதியும் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. ஏன்னா பல ஜென்ம கர்மாவை இந்த ஜென்மத்தை கழிக்க வேண்டிய ஒரு ஜாதகர். அப்போ இந்த ஜென்மம் அவருக்கு கடைசி ஜென்மம் அப்படிங்கிறதுனால இதுவரைக்கும் கடந்து வந்த பல ஜென்மாக்களில் செய்த பாவ புண்ணியப்படி அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், தேவையில்லாத இடர்பாடுகள் ஏற்படும். அதனால பனிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு கடைசி ஜென்மம் மட்டும் கிடையாது, பல ஜென்ம கர்மாக்களை இந்த ஜென்மத்தில் கழிக்க வேண்டியவர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தா மறுபிறவி இருக்கக்கூடிய ஜாதகர். இந்த ஜாதகருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைத்தால் அவர் கையில் தங்காது. தேவையற்ற நிறைய ஆடம்பர செலவுகளால் இவருடைய பூர்வீக சொத்து இவருக்கு தங்காது. அதை யாருக்காவது தந்து விடுவார். அந்த பூர்வீக சொத்து வழி வழியாக வரக்கூடிய யோகம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடையாது. பல நண்பர்கள் இவர் கூட இருந்தாலும் நண்பர்களால் இவருக்கு மிகப்பெரிய ஒரு உதவியோ ஒரு பிரயோஜனமோ இருக்காது. நண்பர்களால் தொல்லை அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகர். மனைவியின் மூலமாக யோகம் பெறக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு கிடையாது. ஆக மொத்தம் பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பது சிறப்பு கிடையாது.
மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் பனிரெண்டாம் இடத்தில் குரு ஆட்சி பெற்று இருந்தால் என்ன பலன்? அதிகமாக சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஜாதக அமைப்பு. ஒரு குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொன்னா இவருடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க அதிகமாக யார் காசு போடுவாங்க ஒரு சுப நிகழ்ச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் தன்னுடைய சேமிப்பை அதிகமாக செலவு செய்யக்கூடியவராக இருப்பார். அதனால சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய நபர். குரு தசா இவங்களுக்கு வருகின்ற பொழுது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். ஒன்று படிப்புக்காக போவாங்க, இல்லை வேலை விஷயம். குறைந்தபட்ச சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பாது இவங்களுக்கு குரு தசா வருகின்ற பொழுது ஏற்படும். இவர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக ஆதாயம் என்பது கிடைக்காது. பிள்ளைங்க படித்து நல்ல இடத்துல இருந்தாலும் இந்த ஜாதகரை காப்பாற்றக்கூடிய அளவில் அந்த பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய தொழில் வேறு இடத்துல இருக்கும், பெற்றவர்களோடு இருக்க முடியாத ஒரு நிலை இருக்கும். ஆக மொத்தம் பிள்ளைகளால் பிரயோஜனம் என்பது இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் அமையாது. பனிரெண்டாம் இடத்தில் குரு ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்த தெரியாதவர்களாக இருப்பாங்க. நிறைய திறமைகள் இருக்கும், கெட்டிக்காரத்தனம் இருக்கும். ஆனால் அதை எப்படி வாழ்க்கையில பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்ற நுட்பம் இந்த ஜாதகர்களுக்கு தெரியாது. அடுத்ததாக ரிஷப லக்கணம் மற்றும் தனுசு லக்கணம். இந்த இரண்டு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயே பனிரெண்டாம் இடத்த அதிபதியாக வருவார். இந்த பனிரெண்டாம் இடத்த அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று பனிரெண்டில் இருந்தால் இந்த ஜாதகர்களுக்கு கைக்கு எவ்வளவு பணம் கிடைச்சாலும் அந்த பணம் அவங்களுக்கு காலி ஆயிடும். சீக்கிரமாக செலவு செஞ்சிருவாங்க. ஏதாவது ஒரு செலவு அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கடனுக்கு மேல் கடன் வாங்க வேண்டிய ஒரு கஷ்டம் அவங்களுக்கு ஏற்படும். அந்த கடனை கட்ட முடியாமல் திணறக்கூடியவங்களாக இந்த பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருந்தால் அவங்க கடனுக்கு மேல் கடன் என்று வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களுக்கும் சொந்தங்களுக்கும் செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனாலேயே நிறைய பணத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த ஜாதகர்களுக்கு ஏற்படும். இவங்களுக்குன்னு ஒரு தேவை ஏற்படுகின்ற பொழுது அந்த உறவுகளும் உடன் பிறப்புகளும் உதவி செய்ய மாட்டாங்க. இந்த ஜாதகர்களுக்கு செவ்வாய் தசா நடக்கின்ற பொழுது கடனுக்கு மேல் கடன் வாங்குகின்ற ஒரு அமைப்பு ஏற்படும். அதை கட்ட முடியாம திணறுவாங்க செவ்வாய் தசா நடக்கின்ற பொழுது.
அடுத்ததாக மிதுனம் மற்றும் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்த அதிபதியாக சுக்கிரன் வருவார். சுக்கிரன் ஆட்சி பெற்று இருந்தால் என்ன பலன்? தன்னுடைய வாழ்க்கையில் ஆடம்பர தேவைக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த பொருளை வாங்கினாலும் அதில் வந்து ஒரு பிராண்டடான ஒரு லக்ஸரின்னு என்று சொல்லப்படுகின்ற ஆடம்பர பொருட்களை அவங்க விரும்புகின்றவங்களாக இருப்பாங்க. அதனால அதிகமான செலவு இதுக்கு தான் ஏற்படும். ஒரு வண்டி வாங்கினா கூட அது ஒரு லக்ஸரியான ஒரு வண்டியாக இருக்கணும், ஆடம்பர தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. மனைவிக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்கள் இந்த இரண்டு லக்கணக்காரர்களாகத்தான் இருப்பாங்க. அதிகமான செலவு மனைவிக்காக பார்த்து பார்த்து பல்வேறு விஷயங்களை வாங்கி தருவதில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. வெளிநாடு போகணும், வெளிநாடு சுற்றுலா போகணும், இப்படி அடிக்கடி ஏதாவது ஒரு வெளி இடத்துக்கு போயிட்டு அதற்காக செலவு செய்யக்கூடியவர்களாகவும் இந்த இரண்டு லக்கணக்காரர்களும் அமைவாங்க. பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருந்தால் ஒரு ஜாதகர் ஆடம்பரமான செலவுகள் அதிகம் செய்வார். பெண்களுக்காகவும் நிறைய செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால வீட்டில் இருக்கவங்களுடைய விரோதத்தை சம்பாதிக்கக்கூடிய நபராக இந்த இரண்டு லக்கணக்காரர்களும் அமைவார்கள். புத்தி கெட்ட பின்புதான் ஞானம் வருகின்ற ஒரு அமைப்பு இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருந்தால் அமையும். அடுத்ததாக கடகம் மற்றும் துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்த அதிபதியான புதன் ஆட்சி பெற்று இருந்தா என்ன பலன்? இவங்களுக்கு வெளிநாடு தொடர்புகள் மூலமாக ஒரு நல்ல தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். புதன் அப்படின்னு சொன்னாலே அது தொடர்பு, கம்யூனிகேஷன் என்று அழைக்கப்படுகின்றது தான். அப்போ இவங்களுக்கு வெளிநாடு தொடர்புகள் மூலமாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இவங்க எவ்வளோ முட்டி மோதி படித்தாலும் அந்த படித்த கல்விக்குரிய வேலை என்பது இவங்களுக்கு கிடைக்காது. அதாவது படித்த படிப்பு இவங்களுக்கு உதவி செய்யாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த தொழில் இவங்க செய்ய மாட்டாங்க. என்ன படித்தாங்களோ அதற்கு நேர்மாறான வேலை வாய்ப்புகளும் தொழிலும் இருக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. மாமனார் வழியில் தொல்லைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இவங்களுக்கு உண்டு. திருமணத்திற்கு பிறகு மாமனார் வழியில் இவங்களுக்கு தொல்லைகள் என்பது ஏற்படும். நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் அதிகம். ஏன்னா புதன் வந்து ஆட்சி பெற்று பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த நரம்பு தளர்ச்சி போன்ற வியாதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு.
சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனை பனிரெண்டாம் இடத்த அதிபதி. இந்த பனிரெண்டாம் இடத்த அதிபதியான சந்திரன் கடகத்தில் ஆட்சி பெற்று இருந்தால் அவங்களுக்கு என்ன பலன்? இவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் என்பது உண்டு. தாய் வழி சொத்துக்கள் இந்த ஜாதகருக்கு எளிதில் கிடைக்காது. கொஞ்சம் பாடுபட்டு தான் அதை வந்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். கைக்கு வந்த சொத்தை காப்பாற்றக்கூடிய நிலையும் சில ஜாதகருக்கு இருக்காது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால தாய் வழி சொத்துக்களை தக்க வைத்து கொள்ளக்கூடிய யோகம் என்பது இருக்காது. இந்த அமைப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு மனசு எப்பவும் ஒரு மாதிரியே இருக்காது. கொஞ்சம் அலைப்பாயக்கூடிய உறுதியற்ற நிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ஜாதகர் பிறந்த பிறகு தாய்க்கு ஏதாவது வியாதி பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. பண கஷ்டம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா சந்திரன் தான் பணத்திற்கு அதிபதியாக இருக்காரு. அதனால சந்திரனே வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பண கஷ்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இவங்களுக்கு மாந்திரிகத்தின் மீது ஒரு நம்பிக்கையும் இருக்கும். நேர்மறையாக செல்லக்கூடிய இந்த தெய்வீக ஆற்றலின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட மாந்திரிகத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டமும் இந்த அமைப்பு இருக்கவங்களுக்கு உண்டு. கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பனிரெண்டாம் இடத்த அதிபதியான சூரியன் ஆட்சி பெற்று இருந்தா இந்த ஜாதகருக்கு என்ன நிலை? கொஞ்சம் தந்தையை விட்டு பிரிந்து வாழக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அப்பா கூடவே இருக்க மாட்டாங்க இந்த ஜாதகர்களுக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அப்பாவிடமிருந்து கொஞ்சம் தள்ளியே வாழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஒன்று, அப்பா வேலைக்காக இந்த ஜாதகரை பிரிந்திருப்பார். இல்லை வேறு ஏதாவது குடும்ப சூழ்நிலை காரணமாக இந்த ஜாதகரை பிரிந்து அவருடைய தந்தை வாழ வேண்டிய ஒரு நிலை என்பது ஏற்படும். இந்த ஜாதகர் பிறந்த பிறகு தந்தையினுடைய வளர்ச்சியிலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது இருக்காது. அது வரைக்கும் நல்ல ஒரு தொழில் அமைப்பு அந்த அப்பாவுக்கு இருந்திருக்கும். ஆனால் இவர் பிறந்த பிறகு தந்தையினுடைய தொழிலில் ஏதாவது ஒரு தடங்கள், ஒரு சரிவு என்பது ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டு. எந்த காரியத்தில் இந்த ஜாதகர் இறங்கினாலும் அது ரொம்ப சீக்கிரத்தில் சுலபமாக இவருக்கு கிடைக்காது. கொஞ்சம் அடிக்கடி ஓடி ஓடி ஒரு முயற்சி செஞ்சாதான் ஒரு விஷயத்தையே அவர் முடிக்க முடியும். சாதாரணமாகவே ஒரு விஷயத்த எளிதாக முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த கூட இவர் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தான் ஒரு விஷயத்த முடிக்க வேண்டிய நிலையும் பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்று இருந்தா இருக்கும். கண் பார்வையில் ஏதாவது கோளாறுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அதே மாதிரி தந்தை கிட்ட பேசாம இருப்பாரு, இல்லை அப்பா கிட்ட இவர் போய் பேசினாலும் அவர் பேச மாட்டார். இப்படி தந்தை மகனுக்குள்ள ஏதாவது ஒரு விரிசல், பகை என்பது இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
அடுத்ததாக கும்பம் மற்றும் மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று இருந்தா என்ன பலன்? உழைப்புக்கு தயங்காத நபர் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு கஷ்டமான கடின வேலைகள் இருந்தாலும் அதை வந்து உழைப்பாங்க. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற வேலைக்கு ஒரு தகுதியான ஒரு சம்பளம் கிடைக்குமான்னு பார்த்தா கிடைக்காது. நிலையில்லாத ஒரு தொழில் இந்த ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு உண்டு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருந்து இருக்கு அப்படின்னு சொன்னாலே அந்த ஜாதகருக்கு ஒரு நிலை இல்லாத ஒரு தொழில். ஒரு வேலை பார்ப்பாங்க, அதுக்குள்ள அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போக வேண்டிய ஒரு நிலை என்பது இருக்கும். சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க வேலையாட்கள் இந்த ஜாதகரை ஏமாற்றக்கூடிய அமைப்பு ரொம்ப ஜாஸ்தி. அவங்கள நம்பி ஒரு வேலையை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்க சுய தொழில் முன்னேறவே முடியாது. அதே நேரத்தில் வேலை ஆட்களும் இவங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. ஒரு தொழில் செய்கிறாங்க, அதுக்கு ஒரு போதிய அளவு வேலையாட்கள் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்கன்னா நாணயமான ஒரு வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க. இல்லை இருக்கின்ற வேலையாட்களும் வேற வேலைக்கு போயிடுவாங்க. இவங்க கீழே வேலை செய்கிறவங்க ரொம்ப அதிக காலம் இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு நிலை இந்த அமைப்பு இருக்கவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் அப்படிங்கிறதே கிடையாது. இந்த படுக்கையில் பாம்பு கிடந்தது போலன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறதே வராது. நிம்மதியான உறக்கம் இல்லாத நபர் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய வகுப்பில் பனிரெண்டாம் இடத்தில் பனிரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று இருந்தால் என்ன பலன் அப்படின்னு லக்கணப்படி பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.